Karthigai Dheepam த்துக்கு விளக்கு வாங்கிறதுக்காக நான் கடைக்கு போயிருந்தேங்க. அங்கே போய் பார்த்தா தெருவெல்லாம் ஃபுல்லாக வந்து நிறைய விளக்கு கடை தான் போட்டிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. சூப்பர் சூப்பராக நிறைய விளக்கு இருந்தது. சின்ன சைஸ் அகல் விளக்கு, பெரிய சைஸ் அகல் விளக்கு, 5 முகம், 7 முகம், அப்புறம் குத்து விளக்கு இருக்கிற மாதிரி சின்னதாக ஒரு ஸ்டாண்டு விளக்கு, நிறைய டிசைன்ஸ் வச்சுருந்தாங்க. பார்க்கவே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நாம் இந்த மாதிரி வந்து ரோட் சைடில் விளக்கு வாங்கும்போது நமக்கு சீப் நம்ம வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக கூட நம்ம விலை கேட்டு பேசி வாங்கிக்கலாம்.
அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கும்.
ஆனால் இந்த மாதிரி வந்து ரோட் சைடு கடைகளில் வந்து நிறைய கடைங்க போட்டிருக்காங்க. நாம் வந்து அங்கே போயிட்டு நமக்கு தேவையான நிறைய விளக்கு பார்த்து வாங்கிக்கலாங்க. நிறைய டிசைன்ஸ் வச்சுருந்தாங்க இந்த முறை. தேங்காய் விளக்கு, பாவை விளக்கு, இந்த சிம்னி விளக்கு பாருங்கள், அன்னப்பறவையில் இருக்கிற மாதிரி சூப்பராகவே இருக்குது. இந்த கடையில் பார்த்திங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வச்சுருந்தாங்க. மாட விளக்கு, எல்லா டிசைனில் போட்டது, அன்னப்பறவை விளக்கு, இது நிறைய வந்து பீங்கான்லேயும் வச்சுருந்தாங்க, மண்லேயும் வச்சுருந்தாங்க. பாருங்கள், அன்னப்பறவை விளக்கு பெரிய சைஸு, சின்ன சைஸு, இது எல்லாமே வச்சுருந்தாங்க. பாவை விளக்கும் இருந்தது. நாம் வந்து இந்த தேங்காய் விளக்கு வந்து கார்டனில் தொங்க விடுறதுக்கும் அதுக்கு மேலே கொக்கி மாதிரி கொடுத்துருந்தாங்க. தேங்காய் விளக்கெல்லாம் நம்ம வந்து வாசலில் வச்சாக்கா தீபம் வந்து அணையாமல் இருக்கிறதுக்காக நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். இந்த லிங்கம் விளக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது, அழகாக குட்டீஸாக. அப்புறம் வந்து இந்த மாங்காய் டிசைன் போட்ட விளக்கு, இதெல்லாம் கூட நிறைய டிசைன்ஸ் வச்சுருந்தாங்க, பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த விளக்கு பாருங்கள், மயில் மாதிரி போட்டிருக்கு, மாட விளக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சங்கு விளக்கும் வச்சுருந்தாங்க. இதுலேயே சங்கு, சக்கரம் இல்லை, சங்கு மட்டும்தான் இருந்தது. ஸோ நிறைய டிசைன்ஸ் இருந்தது இந்த முறை. நீங்கள் யாரனா பார்த்து வந்து இந்த Karthigai Dheepam சமயத்தில் தான் நம்ம வந்து இந்த மாதிரி விளக்கெல்லாம் வந்து நம்ம பார்த்து வாங்க முடியும். இந்த சிம்னி விளக்கு பாருங்கள், பெயிண்ட் பண்ணி கூட வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்பவே வந்து இந்த தேங்காய் விளக்கு, இந்த மாட விளக்கு, இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த லக்ஷ்மி விளக்கு வந்து எனக்கு எங்கள் அம்மாவுக்காக நான் வாங்கிட்டு போனேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கோல்டு கலர் பெயிண்ட் பண்ணது லக்ஷ்மி விளக்கு. ஸோ எங்கள் அம்மாவுக்காக நான் அது வந்து அந்த விளக்கு நான் வாங்கியிருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து வைக்கிறதுக்காக சின்ன சின்ன குட்டி அகல் விளக்கும் நான் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா நிறைய வீட்டில் இருக்குது, கொஞ்சமும் புதுசாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலான்னு நான் வந்திருந்தேன்.